Premaladha Vijayakanth அவர்கள் ரீசெண்டாக thalapathy வீட்டுக்கு வந்து என்னெல்லாம் சொன்னார் அப்படின்றத பற்றி ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது goat படத்தில் கேப்டனை கொண்டு வர அனுமதி கொடுத்ததுக்கு தான் நன்றி சொல்ல வந்தாங்க. கேப்டன் இந்த படத்தில் வர்றது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியம் அண்ட் அவர் வர்ற சீன்ஸ் எல்லாம் பிரம்மாண்டமாக வந்திருக்கு அப்படின்ற மாதிரி thalapathy சொன்னார். அண்ட் ரிலீஸ் டைம்ல உங்க ஃபேமிலிக்காக ஒரு ஸ்பெஷல் ஷோ அரேஞ்ச் பண்றோம், வந்து பாருங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. நானும் கண்டிப்பா ஃபேமிலியோட வந்து பாக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். தென் என்னோட ரெண்டு மகன்களோட ரொம்ப ஜாலியா பேசிட்டு இருந்தாரு. அதாவது என்னோட மகன்கள் சினிமாவில் நீங்க தான் எங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு thalapathy என்னோட பையன் vijay பிரபாகரை பார்த்து, அரசியல்ல நீ தான் எனக்கு முன்னோடி, உன்னோட மேடை பேச்சுகள் சூப்பரா இருக்கு அண்ட் ப்ரெஸ்ஸை ஹேண்டில் பண்ற விதமும் நல்லா இருக்கு, ஸோ வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அண்ட் thalapathy எங்க வீட்டுக்கு வர்றது புதுசு கிடையாது. முன்னாடி அவர் தங்கியிருந்ததே எங்க வீட்டு பக்கத்துல சாலிகிராமத்துல தான். ஸோ ஆல்ரெடி பல முறை வந்திருக்காரு. அண்ட் எஸ்ஏசி அவர்களும் Vijayakanth அவர்களும் எவ்வளவு பெரிய நண்பர்கள்ன்றது எல்லாருக்குமே தெரியும். இப்போ அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறதால இது அரசியல் சம்பந்தமான சந்திப்பா இருக்குமான்னு சொல்லிட்டு எல்லாரும் கேள்வி கேட்குறீங்க. பட் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. வெங்கட் பிரபு, அர்ச்சனா, தளபதினு மூணு பேரும் வராங்கன்னா அது பட சம்பந்தப்பட்டதாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். அண்ட் இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்களுமே எங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே பழக்கம் தான். கங்கை அமரன் அவர்களோட சின்ன பையனை அடிக்கடி வருவார். அண்ட் எல்லாரும் goat படத்தை தேட்டரில் வந்து பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இடையில Vijayakanth அவர்கள் goat படத்தில் இருப்பாரா இருக்க மாட்டாரான்னு சொல்லிட்டு சின்ன குழப்பங்கள் ஏற்பட்டாலும் இப்போ ஃபைனலாக எல்லாருமே பாசிட்டிவாக தான் இருக்காங்க. அண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே இவங்களுக்கு ஸ்பெஷல் ஷோவும் அரேஞ்ச் பண்ண போறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ தேட்டரில் தளபதியும் கேப்டனும் ஒன்னா வர்ற சீனு பயங்கரமாக இருக்க போது I think goat மிகப்பெரிய ஒரு சம்பவம் பண்ண போதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா thalapathy படத்துக்கு இப்போல்லாம் நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்தால் கூட எல்லாரும் அந்த தேட்டரில் பார்க்க தான் ஆசைப்படுறாங்க. ஸோ goat படத்தில் அடிஷ்னலாக கேப்டன், தோனின்னு சொல்லிட்டு நிறைய சர்ப்ரைசஸ் இருக்கு. அதனால அபோவ் ஆவரேஜ் ரிவ்யூஸ் வந்தால் கூட படம் வெறித்தனமாக ஓடும். ஸோ என்னெல்லாம் சம்பவம் பண்ண போதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி goat பற்றின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.